சித்ரா, என்ன பண்ற?
என்னம்மா? நான் என்ன செய்கிறேன், டிஃபன் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ம் ம் சட்னி.
இட்லி ஊற்றி இப்போ எடுக்க போகிறேன். சாம்பார் சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ
அப்புறமா சட்னி, தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கிறேன், தாளித்து வச்சுட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் என் மருமகளுக்கு கார சட்னி.
அடேங்கப்பா. ஆ
அப்புறம் பெங்களூர்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அட இது வரமாட்டேங்குது.
ம்
சப்பாத்தி இருக்குது நைட் சுட்டது.
ம்
நம்மளுக்காக இட்லி தான் இன்னைக்கு காலையில். அவங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம். சூடாக எழுந்திரிச்சோடனே தூங்கிட்டு இருக்கிறாங்க, அப்புறமா பார்க்கலாம்.
ம் ஓகே.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அம்மா கொண்டே கொடுத்துடலாம்.
எட்டு மணியாச்சு, சட்னி அரைச்சாச்சு, இட்லிக்கு கேடு வந்தது. ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்படி இருக்கு
ம், சூப்பர்.
கார சட்னி தொட்டு?
இரு, கார் சட்னி திங்குவாங்க. ஆ, சூப்பராக இருக்குது.
ம்
மருமவ நாக்க சொட்டா போட்டு திம்பா.
ம் சரி சரி.
ம்.
பையனும் மருமகளும் வளைகாப்புக்கு போ கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மதியானத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பழைய சாம்பார் இருந்துச்சு. சரி அம்மாவும் நம்மளும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மதியானம் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்கள்ல அப்படின்ட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் தான் பண்ணேன். கொஞ்சமாக கேரட்டும் பீன்ஸும் இருந்துச்சு, அதை வச்சு ஒரு பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வேக வச்சு தான் போடுவேன் இந்த மாதிரி காய்கறிகளை. அம்மா அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அது அந்த மாதிரி செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். காய்கறியை வேக வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு வெட்டி போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வதக்கிட்டு கடைசியாக தேங்காய் திருகி கொட்டி இறக்கிடுவேன். இப்படி தான் நான் ச பொரியல் செய்வேன். இன்றைக்கி இந்த பொரியலோடு நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு அதான் சாம்பார் இருக்குது, கொஞ்சம் தயிர் இருக்குது, அதோட மதியானம் சாப்பாடை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாயந்தரம் என்ன பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இதை மட்டும் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். மதியானம் பொரியல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இனி அம்மாவுக்கு சாப்பாடு ஒரு மணி ஆச்சு. சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரியலை எடுத்து தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ அம்மாவுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. காலையிலேருந்து மதியானம் வரலாம் இவ்வளோ தான் நம்ம இந்த வீடியோவில் எடுத்திருக்கோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அம்மாவுக்கு சாப்பாடும் கொண்டுட்டு வந்து கொடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.